ஒரு பெண் வந்து அவங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே இந்த சுமங்கலிங்கிற ஒரு வார்த்தையை கேரி பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னா என்ன செய்யணும் மேம்?
என் கணவன் தீர்க்க ஆயுசோட இருக்கணும், நான் எப்பயுமே தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், என் கணவன் என்னை தங்க தாம்பாளத்துல வச்சு தாங்கணும் இப்படின்ற எண்ணங்கள் இருக்க தான் செய்யும்.
ம். ம்.
கணவன் இழந்தவங்க வெள்ளை புடவை கட்டிக்கணும் அப்படின்றது இருந்துச்சு இல்லைங்களா?
ம்.
அப்ப அதனால வந்து பாத்தீங்கன்னா யாரும் விருப்பப்படல. இருந்தாலும் நம்ம சமுதாயத்துல இன்னும் அந்த அளவுக்கு பரந்த மனப்பான்மை பெண்களுக்கு வரல அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ம்.
உன் கணவன் படுத்த படுக்கையில இருக்கா, மருத்துவமே கைவிட்டுடுச்சு, இன்னும் ஒரு மாசம்தான், ஒரு வருஷம்தான், இன்னும் 10 நாள் தான் அப்படின்னாலும் அம்பிகை காலை பிடிச்ச அப்படின்னா விதி மாறும். இது வந்து திருமணம் ஆனவங்க மட்டும் இல்லம்மா, கல்யாணம் ஆகணும் கன்னி பொண்கள், திருமணம் ஆகாத பெண்கள் கல்யாணம் ஆகணும் அப்படின்னா கூட.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடர் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவாளரான DrDeepaArulalan அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
பொதுவா திருமணமானவங்கள் சொல்ல கேட்ட வார்த்தை என்னன்னா சுமங்கலி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கும். அந்த வார்த்தை வந்து திருமணமான பெண்களுக்கு மட்டும்தானா? அப்படி இல்லைன்னா ஒரு பெண் வந்து அவங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே இந்த சுமங்கலிங்கிற ஒரு வார்த்தையை கேரி பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னா என்ன செய்யணும் மேம்?
அம்மா, பொதுவாகவே எல்லா பெண்களுக்கும் இருக்க கனவுமா இது. நான் சாகும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா பூவோடவும் பொட்டோடவும் சாகணும் அப்படின்னு எல்லா பெண்களும் ஆசைப்படக்கூடிய விஷயம்தான்.
ம்.
அதனால தான் வந்து பாருங்க, நம்ம நாட்டில் முக்கியமாக இந்த மாதிரி ஆசைப்படாத பெண்ணே கிடையாது அப்படின்னு சொல்ல ஒவ்வொரு பொண்ணுக்கும் இது கனவு அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
இது வந்து திருமணம் ஆனவங்க மட்டும் இல்லம்மா, கல்யாணம் ஆகணும் கன்னி பொண்கள், திருமணம் ஆகாத பெண்கள் கல்யாணம் ஆகணும் அப்படின்னா கூட என் கணவன் தீர்க்க ஆயுசோட இருக்கணும், நான் எப்பயுமே தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், என் கணவன் என்னை தங்க தாம்பாளத்துல வச்சு தாங்கணும் இப்படின்ற எண்ணங்கள் இருக்க தான் செய்யும்.
ம். ம்.
இது எதனால அப்படின்னா நிறைய காரணங்கள் சொல்லலாம். எப்பயுமே நான் பூவோடும் பொட்டோடவும் இருக்கணும், அழகா இருக்கணுன்ற ஒரு காரணம்.
ம்.
ரெண்டாவது காரணம், என்ன அமங்கலின்னு யாரும் ஒதுக்கக்கூடாது, எல்லா சுப விஷயங்கள்லையும் நான் கலந்துக்கணும், விசேஷங்கள்லையும் நான் கலந்துக்கணும். அம்மா இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒருத்தவங்களை பார்த்தா அவங்க சுமங்கலியா சுமங்கலி இல்லையான்னு கூட நம்மளுக்கு தெரியறது இல்லை.
ம்.
ஏன்னா கணவர் இறந்தவங்க கூட பொட்டு வச்சுக்கிறாங்க, பூ வச்சுக்கிறாங்க, இந்த நெத்தி பொட்டு வைக்கிறது இல்லை இல்லைங்களா?
ஆமா.
இப்போ வந்து குங்குமத்தை மட்டும் தவிர்க்கிறாங்க, மீதி எல்லாம் வச்சுக்கிறாங்க.
குங்குமத்தை மட்டும் தவிர்த்துறாங்க. ம்.
ஆனா ஒரு காலம் இருந்துச்சு இல்லைங்களா, கணவன் இழந்தவங்க வெள்ளை புடவை கட்டிக்கணும் அப்படின்றது இருந்துச்சு இல்லைங்களா?
ம்.
அப்ப அதனால வந்து பாத்தீங்கன்னா யாரும் விருப்பப்படல. அதுக்கும் மேல இந்த காலத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா என்ன காலம் மாறுச்சு அப்படின்னாலும் சுமங்கலியா இருக்கணுன்ற ஆசை ஒவ்வொரு பொண்ணுக்கும் உண்டு.
ம்.
இது காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள்ல கலந்துக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு பிள்ளைக்கு வளக்காப்பு அப்படின்னா நான் சுமங்கலியா இருந்தால் அந்த பிள்ளைக்கு போயிட்டு அழகா வளையல் போட்டு நல்லா மனசார வாழ்த்திட்டு வரலாம்.
ம்.
இதே சுமங்கலி இல்லாத அமங்கலியா இருக்காங்க, கணவரை இழந்தவங்க அப்படின்னா அவங்கள முன்னுரிமை கொடுக்கறது இல்லை இல்லைங்களா சமுதாயம்.
ம்.
என்ன காலம் மாறிச்சு அப்படின்னாலும் அவங்கள முன் நிறுத்துறது இல்லை நம்ம சமுதாயம் இல்லைங்களா?
ம்.
அதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட எண்ணங்கள் பெருசா பேசப்படுறது இல்லை.
ஆ.
நீ வந்து திருமணமாகி கணவர் இருக்கானோ இல்லையோ, உன்னோட எண்ணம் ரொம்ப நேர்த்தியா இருக்கு, நல்ல மனசு இருக்கு அப்படின்னா அதுக்கு தான் நம்ம முன்னுரிமைன்றது கொடுக்கணும். இருந்தாலும் நம்ம சமுதாயத்துல இன்னும் அந்த அளவுக்கு பரந்த மனப்பான்மை பெண்களுக்கு வரல அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ம்.
இங்க ஆண்களை நம்ம சொல்றதுக்கே இல்லை, பெண்களே பெண்களை வந்து எதிரியா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப இந்த மாதிரி ஒரு எண்ணம் அப்படின்றது எல்லாரோட மனசுலயும் நிலையா நின்றுடுச்சுமா.
ம்.
இப்ப இந்த மாதிரி எண்ணம் வருது, அதை நான் வந்து செய்யணும், அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கேள்வி இருக்கு இல்லைங்களா?
ம்.
பொதுவாக வந்து பாருங்கம்மா, நம்ம எப்பயுமே சுமங்கலியா இருக்கோம் அப்படி இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டா என்றும் சுமங்கலியான தீர்க்க சுமங்கலியான அம்பிகையை வழிபாடு பண்ணணும்.
அம்பிகை வழிபாடு.
அம்பிகை வழிபாடு அவ வந்து பார்த்தீங்கன்னா என்றுமே சுமங்கலி இல்லையா?
ம்.
அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வழிபாடு பண்ணாலும் அவளோட கடாட்சம் கருணை பார்வை அப்படின்றது நம்மளுக்கு கிடைச்சிடும்.
ம்.
அப்போ அம்பிகை வழிபாடு, நீ எப்பயுமே சுமங்கலியா இருக்கணுமா, உன் கணவன் படுத்த படுக்கையில இருக்கா, மருத்துவமே கைவிட்டுடுச்சு, இன்னும் ஒரு மாசம்தான், ஒரு வருஷம்தான், இன்னும் 10 நாள் தான் அப்படின்னாலும் அம்பிகை காலை பிடிச்ச அப்படின்னா விதி மாறும்.
மாறும்.
விதி மாறும். அம்பிகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகிலலோக அன்னை இல்லையாம்மா அவ, அவளுக்கு வந்து பாருங்க அன்னை அப்படின்றதுனால அவளுக்கு அந்த தாய் அன்பு அப்படின்றது ஜாஸ்தி உண்டு. அப்ப அவ காலை பிடிச்சி நீ கண்ணீர் மல்க கதறி அழற அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும். ஒரு முறை ஒரு அம்மா வராங்க. அந்த அம்மா வந்து அவங்க வந்து ரொம்ப பெரிய ஆள். அவங்க வந்து கேட்குறாங்க, அவரோட கணவரோட ஆயுசு முடியுது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து உடம்பு வந்து சுத்தமாக சரியில்லை, உடம்பு சரியில்லை, இவ்வளோ நாள் தான் ஒரு கேன்சர் பேஷண்ட்டு, அவர் வந்து இவ்வளோ லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்கார்.
ஓகே.
மெட்டாஸ்டேசிஸ் அப்படிம்பாங்க, நுரையீரல் புற்றுநோய், தலையிலேருந்து கால் வரைக்கும் நிறைய மெட்டாஸ்டேசிஸ் ஆயிடுச்சு, பரவ ஆரம்பிச்சிருச்சு.
பாதிக்கப்பட்டிருக்கு. ஓகே.
அப்போ டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் கைவிட்டுட்டாங்க. அப்போ அவங்க வந்து கேட்குறாங்க, என் கணவர் இருக்கணும், எனக்கு வாழ்க்கையில் எத்தனையோ கோடி சொத்து இருக்குது அப்படின்னாலும் என் கணவர் மட்டும்தான் எனக்கு சொந்தம்னு இருக்கார்.
ம்.
அவ்வளோ சொந்தங்கள் இருக்காங்க, ஆனால் ஆத்மார்த்தமான சொந்தம் அவர் மட்டும்தான். அவர் நான் திருமணமாகி 17 வருஷமாக அவர் எனக்கு காமிச்சது அன்பு மட்டும்தான், ஒரு முறை கூட ஏய் அப்படின்னு சொன்னதில்லை. அவர் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, உடன்கட்டை ஏறுற மாதிரி தான் நான் ஏறிடணும். அப்போ அவர் வந்து வாழறதுக்கு வழி இருக்கா?
ம்ஹ்ம்.
வாழறதுக்கு ஒரு மருத்துவராக அங்கே ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது வழியே இல்லை. அப்போ நான் சொன்னேன், இல்லையேம்மா வழியே இல்லையே. அப்போ கடவுள்லாம் எதுக்கு இருக்காங்க? அந்த அம்மா கேட்குறது, கடவுள்லாம் எதுக்கு இருக்காங்க? நீங்கள் வந்து சிவனை பற்றி நிறைய பேசுறீங்க, அம்பிகையை பற்றி நிறைய பேசுறீங்க, இப்போ சிவனாலேயே முடியாதா இதெல்லாம்? அப்போ அந்த நேரம் நம்மளுக்கு தோணுது, ஐயோ ஈசனாலேயே முடியாதுன்னு ஈசனை வந்து நம்ம கும்பிட்ற கடவுளை வந்து கேவலமாக சொல்கிறாங்க. அவங்க வந்து கேவலமாக சொல்லலை, அவங்க வந்து ஒரு தாழ்த்தி பேசுகிறாங்க, விரக்தியில பேசுறாங்க.
அந்த விரக்தி.
ஆனால் நமக்கு எப்படி இருக்கும், ஐயோ நம்ம கும்பிடுற கடவுளை தாழ்த்தி பேசுறாங்களே, அதுக்கும் மேலே அகிலலோக ஐயன் அவனை தாழ்த்தி பேசுறாங்களே, அவனோட எத்தனை கருணை விஷயத்தை நாங்கள் பார்த்துருப்போம்.
ம்.
அப்போ எனக்கு வருத்தப்படுறேன். அப்போ எனக்கு எதுவுமே தெரியல, என்ன பரிகாரம் சொல்றதுன்னு தெரியல. ஆனால் நான் ஒன்று சொன்னேன், அம்மா நீ என்ன பண்ணு, இந்த பரிகாரம் நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், நிறைய கிளைண்ட்ஸ்க்கு சொல்லியிருக்கேன்.
ஓகே.
அம்மா நீ என்ன பண்ணு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரம்மேஸ்வரர் கோயில் இருக்குது, பிரம்மர் வழிபட்ட ஈசன், பல ஆயிரம் பழமையான ஈசன், அந்த கோயிலில் போ, அந்த கோயிலில் தினம்தோறும் போ, நிறைய மக்கள் வரக்கூடிய இடம் தான் அது, நிறைய சுமங்கலிங்க வருவாங்க, தினம்தோறும் போ, கோயிலில் உள்ள நுழையும் போது யாரையும் டிஸ்டர்பே பண்ணாத, வெளியே போகும்போது கோயிலுக்குள்ள ஈசனை தவிர அம்பிகை தவிர யார் காலிலையும் விழக்கூடாது.
ம்.
டெய்லி வர வந்து ஈசனை ஆத்மார்த்தமா கும்பிடுற, அம்பிகைக்கு கொஞ்சம் குங்குமம் கொடுக்குற, ஐயரை உன் முன்னாடியே அம்பிகைக்கு வைக்க சொல்லு. அந்த அம்பிகைக்கு வச்ச குங்குமத்தை நீயும் வச்சுக்கோ, தாலிக்கு வச்சுக்கோ. கோயிலுக்கு வெளியே நில்லு. எல்லாரும் கோயில் முடிச்சுட்டு சுவாமியை சுத்திட்டு வெளியே வருவாங்க பத்தியா, வெளியே வரும்போது அவங்க காலில் விழு. நீ பெரிய கோட்டீஸ்வரியா இருக்கலாம், வரவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையானவங்க இருக்கலாம், அது இங்க கணக்கு கிடையாது. அவங்க தீர்க்க சுமங்கலிங்க, அவங்க நல்ல சுமங்கலிங்க, முழு சுமங்கலிங்க, முழு சுமங்கலிங்க காலில் விழுந்து என் கணவருக்கு உயிர் பிக்ஷை கொடுக்கணும், ஆத்மார்த்தமா ஆசீர்வாதம் பண்ணுங்க, இந்த மாதிரி நோயில இருக்காரு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பூ வச்சுக்கோ, உனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு குங்குமம் கொடு, உன்னோட தாலிக்கு வைக்க சொல்லு. இதுதாம்மா அவங்களுக்கு செஞ்சு சொன்ன பரிகாரம்.
பரிகாரம்.
இது அந்த அம்மா வந்து பாருங்க 21 நாள் தொடர்ந்து செஞ்சாங்க. 21 நாள் செஞ்சாங்க. அவங்க ஹஸ்பண்ட்க்கு ஃபாரின்ல ட்ரீட்மெண்ட் இருக்கு, இந்த ஸ்வீடன் இன்ஜெக்ஷன்ஸ் அந்த மாதிரி ஏதோ அங்கே அது அந்த தெரப்பீஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போனாங்க.
ம். ஓகே.
அவங்களுக்கு வசதி இருக்கு. ஆனால் இந்த அம்மா அவங்க கூட போகல. இந்த வழிபாடை இங்கே செஞ்சுட்டு இருக்காங்க. ஏறக்குறைய ஒரு 60 நாள்ல அவங்க வீட்டுக்காரர் நல்லா வந்தார். மெட்டாஸ்டேசிஸ், கம்ப்ளீட் மெட்டாஸ்டேசிஸ் ஆன டியூமர், அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரப்பி கொடுத்து கொடுத்து அந்த இன்ஜெக்ஷன்ஸ், அதாவது கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பி, இந்த மாதிரி நிறைய ஃபாரின்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து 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 அவருக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் பரவி இருக்கு, முழுசும் பரவல.
ம். ம்.
அது என்ன ஸ்டேஜ்ல இருக்குன்னு தெரியல. பட் டாக்டர்ஸ் வந்து இங்கே பெரிய ஹாஸ்பிட்டலில் கைவிட்ட விஷயம். இப்போ இது மருத்துவம் செஞ்சிச்சா, இல்லை அம்பிகை செஞ்சாலா, இல்லை ஈசன் செஞ்சாலா, ஐயனும் அம்மையும் செஞ்சது இது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
அதுக்கும் மேலே அங்கே வந்த சுமங்கலிகளோட ஆசிர்வாதம்.
ம்.
ரொம்ப பொதுவாகவே பெரியவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த மஞ்சளுக்கு அப்படின்னு ஒரு மகிமை உண்டு, தாலிக்கு அப்படின்னு ஒரு அபரிவிதமான ஒரு விஷயம் உண்டு, நல்ல விஷயம் அப்படின்றது சக்தி உண்டு.
ஆமா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குங்குமத்துக்கு அப்படின்னு ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தி உண்டு.
ம்.
இப்போ மற்றவங்க வச்ச மற்றவங்க வாழ்த்தந்தும், மற்றவங்க வச்ச குங்குமம், தாலியில வச்ச குங்குமமும் மனசார ஆசிர்வாதம் பண்ணதும், அம்பிகையினோட கடாட்சம், தினந்தோறும் அம்பிகைக்கு நீ குங்குமம் கொடுத்த, உன் குங்குமத்தை அவ பறிக்க வைப்பாளா? இத்தனை விஷயம் நம்ம சொல்லலாம்.
ம்.
ஒரு நல்ல விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நடந்துச்சு, ஏதா நடந்துச்சு, விஞ்ஞான பூர்வமான விளக்கம் கேட்கும்போது நம்மளுக்கு சொல்ல முடியாதும்மா. மெய்ஞானம் பூர்வமாக நம்ம உணரும் போது தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக ரீதியான பல விஷயத்தை நம்மளால விஞ்ஞான பூர்வமாக விளக்க முடியாது. ஆனால் அவங்க ரெண்டு சைடும் ட்ரை பண்ணாங்க, ஒரு சைடு வைத்தியமும் பண்ணாங்க.
ம்.
ஆனால் என்ன ஒரு விஷயம் பியூட்டி இதில் அப்படின்னா, அந்த அம்மா அவரோட வெளிநாட்டுக்கு போகவே இல்லை. அந்த அம்மா சொந்த பந்தங்களை, அவங்க அப்பா அம்மாலாம் இருக்காங்க, அவங்கள அமுச்சிட்டு, வயசு கம்மி தான், அவங்கள அமுச்சிட்டு இந்த அம்மா அந்த பரிகாரத்தை கண்டினியூஸாக செஞ்சாங்க.
ம். ம்.
ஈசனோட கடாட்சம் இப்பயும் அந்த மனுஷன் உயிரோடு இருக்காரு.
ஓகே.
புரியுதுங்களா? அப்ப நீங்க தெரிஞ்சுக்கோங்க இந்த குங்குமத்துக்கு என்ன மகிமை, அம்பிகைக்கு என்ன மகிமை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லைம்மா, ஓராயிரம் விஷயம் நம்ம சொல்லலாம்.
புரியுது.
அம்பிகையினோட கடாட்சம், அம்பிகையினோட கருணை அப்படின்றது.
ம்.
நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவனை கும்பிடணும், அம்பிகையை கும்பிடணும் அப்படின்னு தெரியறதில்ல. இப்போ எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும் அப்படின்னு தான் இருக்கு.
ம்.
நம்மளுக்கு பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை, பணமும் வேணும், அதுக்கும் மேலே வாழ்க்கையில எல்லாமே வேணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி உன்னதமான நிறைய பரிகாரங்கள் நம்ம செய்யணுமா.
ம். ம்.
இப்போ ஒன்றும் இல்லைம்மா, எல்லா தோஷ நிவர்த்தி ஸ்தலங்களும் என்ன கோயிலில் இருக்கு? பரமேஸ்வரன் கோயிலில் தான் இருக்கும்.
ஓகே.
9 கிரகங்களும் எந்த கோயிலில் இருக்காங்க? இப்போ நம்ம உதாரணத்துக்கு இப்போ சனீஸ்வரன் தர்பாரண்யேஸ்வரில், காரைக்கால் தர்பாரண்யேஸ்வரர்ல இருக்கார். தர்பாரண்யேஸ்வரர் கோயில்ல தான் இருக்கார் சனீஸ்வரன் இல்லைங்களா? சனி அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்துட்டு இருக்காரு. சனி தோஷம் எங்க இருக்கவனும் அங்க வந்துடுறான் இல்லையா? இப்ப கேது அப்படின்னா கீழப்பெரும்பள்ளம் நாகநாத சுவாமி, ராகு அப்படின்னா திருநாகேஸ்வரம் நாகேஸ்வர சுவாமி. இப்படி ஒவ்வொரு கடவுளும், இப்ப சூரியனார்னா தான் சூரியனார் கோயில்ல இருக்க ஈசன். அப்ப ஒவ்வொரு கடவுளும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும், கடவுள்னு அவங்க சொல்ல முடியாது, கடவுளோட நிலை அடைஞ்சவங்க, ஒவ்வொரு கிரகங்களும் ஈசனோட காலடியில தான் இருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு நோய் கெட்டது எல்லாம் எதனால வருது? 9 கோள்களோட ஆட்டத்தினால வருது.
ஓகே.
அதுக்கும் மேல என்னோட ஊழ்வினை கர்மம் வருது. அதுக்கும் மேல ஒரு சிலருக்கு ஆபிச்சாரம், நீ நல்லா இருக்க எனக்கு பிடிக்கல, நான் உனக்கு எதையோ ஒண்ணு செஞ்சு வச்சிடுறேன். இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள். இந்த 3 தான் ஒரு மனுஷனை பாடாப்படுத்துறது. இந்த 3த்துக்கும் நிவாரணம் எது அப்படின்னா அம்பிகையினோட திருவடி, ஈசனோட திருவடி அப்படின்னு சொல்லலாம். இப்ப நீங்க கேட்ட கேள்வி, நீங்க தீர்க்க சுமங்கலியா மட்டும் இருக்கணும்னு இல்லை, தீர்க்க சுமங்கலியாயிரு, நிரந்தர சந்தோஷமாயிரு, 16 வகையான செல்வமும் பெற்று ஓஹோன்னு நீ வாழணும் அப்படின்னா 2 திருவடியை நீ புடிச்சிட்டா போதுமா, எல்லாமே கிடைச்சிடும் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே. இப்போ இந்த தீர்க்க சுமங்கலின்னு பேசும்பொழுது எனக்கு வர ஒரு கேள்வி என்னன்னா, பொதுவா கோவில்கள்ல வந்து இந்த சுமங்கலி பூஜை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் நடக்கும்ல, அதனுடைய பலன்கள் என்ன மேம்?
ஆமாம்மா, சுமங்கலி பூஜைன்றது வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வேண்டி விளக்கு பூஜை செய்யறது உண்டு. அதுக்கப்புறம் மங்கள கௌரி விரத பூஜை முறை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சம்பத் கௌரி விரத பூஜை முறை அப்படின்றது இருக்கு. இதெல்லாம் கௌரி ஆவாகனம் பண்ணி கௌரியை வழிபாடு பண்றது.
இது கோவிலுக்கு கோவில் மாறுபடுமா?
இல்லம்மா, இந்த பூஜை முறைகள் அப்படின்றது பல கோயில்ல செய்யறாங்க.
ஓகே.
கோயிலுக்கு கோயில் மாறுபடுறது இல்ல. பிரதானமா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்றது, அதுக்கப்புறம் அம்பிகையை வழிபாடு பண்றது. அதுல பூஜை முறைகள் அப்படின்றது இத்தனை பூஜை முறைகள் இருக்கு. சம்பத் கௌரி, இந்த மாதிரி இந்த மங்கள கௌரி, இந்த பூஜையெல்லாம் நம்ம செய்யறோம் அப்படின்னா அந்த பூஜையினால் தீர்க்க சுமங்கலி அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்க தான் செய்யும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயமா. இப்ப மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஓடிட்டே இருக்காங்க. இப்ப நான் இந்த சம்பத் கௌரி விரத பூஜை, சம்பத் கௌரி விரத முறையை செஞ்சா 64 சம்பத்துகளும் கிடைக்கும் ஒரு மனுஷனுக்கு, யார் ஒருத்தர் செய்யறாங்களோ அது.
ஓகே.
நான் இப்ப கிளையன்ஸ்க்கு சில பேருக்கு சொல்லுவேன், இந்த பூஜையெல்லாம் சொல்லி கொடுப்பேன். மேடம் நீங்க சொன்னீங்க மேடம், நான் ஒரு கியூரியாசிட்டியில ஆரம்பிச்சேன், எனக்கு செய்ய முடியல, எனக்கு வந்து வெள்ளிக்கிழமை தோறும் நீங்க செய்ய சொன்னீங்க, என்னால் செய்ய முடியல, நான் என்ன பண்ணட்டும்? அப்ப நான் சொல்ற எளிமையான பரிகாரம், குங்குமம் எடுத்து போய் கொடு, அம்பிகையை வழிபாடு பண்ணு, முடியலையா பௌர்ணமி எப்ப தோறுமாவது, அதாவது பௌர்ணமி தோறுமாவது குங்குமம் கொடு. அந்த குங்குமத்துலயும் அழகான சிகப்பு இருக்க குங்குமம், அம்பிகைக்கு சிவப்பு ரொம்ப பிடிக்கும். அழகான சிவப்பு இருக்க தாழம்பு குங்குமம் கொடுக்குறீங்க, நல்ல வாசனையா இருக்கும் அப்படின்னா அது வந்து பாருங்க அம்பிகையினோட கடாட்சம் முழுசா உனக்கு கிடைச்சிடும். அதுக்கும் மேல அம்பிகைக்கு கொலுசு ரொம்ப பிடிக்கும். கொலுசு எத்தனையோ பக்தர்களோட கனவுல வந்து எனக்கு கொலுசு வாங்கி கொடு அப்படின்னு அம்பிகை சொன்ன விஷயம் கூட நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். திருமியச்சூர் லலிதாம்பிகை கோயில்ல கூட வந்து பாத்தீங்கன்னா அவ கேட்டிருப்பா, அந்த மாதிரி அம்பிகைக்கு கொலுசு ரொம்ப பிடிக்கும். நம்ம கொலுசு வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வீட்லயே ஒரு அம்பிகை சிலை வச்சிருக்கோமா. நான் தினம்தோறும் அபிராமி அந்தாதி பாராயணம் பண்றேன். 100 பாடல் ப்ளஸ் 101வது பாடல் 100 பயனும் சேர்த்து பாராயணம் பண்றேன்.
ம்.
நான் ஒரு 40 நாள் பாராயணம் பண்ணிட்டேன். எங்க வீட்டில் அம்பிகையினோட நடமாட்டம் இருக்கும். அந்த கொலுசு சத்தம் சல் சல் சல்லுன்னு கேட்கும்.
ஓகே. கேக்கும்.
அம்பிகை அப்படி நம்ம கூப்பிட்டதை, அதாவது கூப்பிட்ட உடனே ஓடி வரக்கூடியவதான் அம்பிகை.
ஓகே.
அதுவும் இந்த நவராத்திரி காலங்களில் நம்ம வந்து பாருங்க, எத்தனையோ சக்திசம்ல இருக்கவங்க பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இருக்கிறதுலே அதி உன்னதமான வழிபாடு சிவ வழிபாடு, அதனினும் ஒரு படி மேலே சக்தி வழிபாடு. சக்தி வழிபாட்டில் இருக்கவங்க இந்த நவராத்திரிக்காக காத்துட்டு இருப்பாங்க அந்த 9 நாள்களுக்கும்.
ஓகே.
அந்த 9 நாளில் நிதர்சனமாக சக்தியை வந்து வழிபாடு பண்ணுறவங்க வீட்டில் குங்குமத்தினோட வாசனை அப்படியே தூக்கும். இது வந்து எத்தனையோ பேர் அனுபவத்தில் சொல்லியிருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? இப்படி நம்ம சொல்ல ஆரம்பித்தோம், பேச ஆரம்பித்தோம், அம்பிகையினோட கருணையெல்லாம் நம்ம பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா 1 இல்லை 2 இல்லை, ஒரு அமானுஷ ஆன்மீகமாகவும் நோக்கி போகும்.
ம்.
அந்த அளவுக்கு நிதர்சனமாக நம்மளால உணர முடியும்.
உணரும்.
தாயார் நம்ம கூட இருக்கா அப்படின்றத உணர முடியும். உதாரணத்துக்கு நீ அம்பிகையை வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யங்கராவா கும்பிட்ற அப்படின்னா கனவுல வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் உன் கூட இருக்கும்.
ஆ.
நீ வந்து காளியா கும்பிட்ற அப்படின்னா கனவுல புலி உன் கூட இருக்கும். புலி உன்னை காத்து ரட்சிக்கிற மாதிரியே கனவு வரும். இப்படி எத்தனையோ விஷயங்கள்மா நம்ம பேசிட்டே போகலாம்.
ம். வாழ்நாள் முழுவதும் பெண்கள் வந்து சுமங்கலியா இருக்க செய்ய வேண்டியவை எவை அப்படின்னு சொல்லி பல தகவல்கள பகிர்ந்திருக்கீங்க. ரொம்பவே நன்றிங்க.
நன்றி.